நாடோடி மன்னன் பிரம்மாண்டமான படைப்பாக எடுக்கிறாங்க. நாடோடி மன்னன் அப்பயே பெரிய படம், காசு இல்லாமல் நின்று போயிடும்.
சொன்னா இந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நான் மன்னன், தோத்து போனால் நான் நாடோடி அப்படின்னு சொன்னார்.
நாடோடி மன்னன் இது ஒரு ஃபேமஸான ஒரு கோட்டு இது அந்த காலத்தில். அப்புறம் போய் ஏவிஎம் செட்டியார்ட்டெல்லாம் கடை வாங்கியிருக்காங்க. அவர் mgr, அதான் rmveerappan என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் சொல்கிறீங்களே இன்னைக்குள்ள இந்த டுபாக்கூர்கள் புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் கம்பேரே பண்ண முடியாது.
ஓ, நாடோடி மன்னன் படத்தை
ஏவிஎம் செட்டியார்கிட்ட போய் பணம் கேட்குறாங்க, பத்தலைன்னு அறுபதாயிரம் ரூபா. அந்த அறுபதாயிரம்னா இப்போ அறுபது கோடின்னு வச்சுக்கோங்க, அறுபதாயிரம் ரூபா போய் கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் என்ன சொல்கிறாரு, யார் கையெழுத்து போடுவாங்கன்னு கேட்குறாரு. ஆரம்பி சொல்கிறாரு, நான் கையெழுத்து போடுறேன், சக்கரபாணி போடுவாரா, எம்ஜிஆரோட அண்ணன் போடுவார். இல்லை இல்லை எம்ஜிஆரும் போடணுன்ற. அதுக்கு ஆரம்பி ஒற்றுக்கொள்ளாது.
ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஆ,
mgr pictures, அந்த mgr பிக்சர்ஸில் அறுபது ச சார் வந்து எம்ஜிஆருக்கு போயிடும், இருபது சதவீதம் ஷேர் வந்து சக்கரபாணிக்கு போகும், இருபது சதவீதம் ஷேர் வந்து ஆரம்பிக்கு போகும். ஆனாலும் தன் தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒருவரை கடன் வாங்குறது கொண்டு முன்னாடி நிறுத்தக்கூடாது, அவருடைய கௌரவம் ஒரு துளி கூட எங்கும் குறைந்து விடக்கூடாதுன்றது ஒருத்தர் கூட இருக்கார்ல,
இப்படி யோசிக்கிற ஆள் இருக்கிறது பெரிய விஷயம்.
யாருங்க இருக்க முடியும்?